Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Duty Fruity. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். தர்பூசணி பழத்தோட தோலில் தான் அந்த டியூட்டி ஃப்ரூட்டியை செய்ய போகிறோம். தர்பூசணி பழத்தோலில் உள்ள பச்சை நிற தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. சீவிட்டு அந்த வெள்ளை பகுதியை உங்களால் எந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கட் பண்ண தோலை நல்லா கழுவிக்க போகிறோம். ஒரு 2 கப்பு தண்ணி எடுத்து நல்லா கழுவிக்குங்க. கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிக்கங்க. இந்த டியூட்டி ஃப்ரூட்டியை கேக்கில் நம்ம டெக்கரேட் பண்ணுவோம். அது வந்து பார்க்கவும் சரி சாப்பிடவும் சரி டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு கிலோ கடையில் 200 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிது. அதை நம்ம வீட்லேயே செய்யும்போது நம்மளுக்கு சுலபமான முறையில் செய்யவும் முடியும். கேக்கு, ஐஸ்கிரீம், ஸ்வீட் ரெசிபிலாம் நம்ம வீட்டில் செய்யும்போது டியூட்டி ஃப்ரூட்டியையும் நம்ம வீட்டிலையே தயார் பண்ணி செய்யும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். மறுபடியும் 2 கப்பு தண்ணியில் இந்த காயை சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிக்கங்க. ஒரு கப்பு தண்ணியில் 3 கப்பு சீனி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கரைஞ்சதும் வடிகட்டி வச்ச காயை சேர்த்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு வேக விடுங்க. தண்ணி அரை பக்குவம் வற்றி வந்ததும் இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடுங்க. ஆறுனதும் நான் 3 கப்பு எடுத்திருக்கேன். அதில் சமமாக எடுத்து பிரித்து வச்சுக்கிறேன். இப்போ பிரித்து வச்சதில் ஒரு கப்பில் வெனிலா எசன்ஸும் இன்னொரு கப்பில் ரோஸ் எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். நான் இன்னொரு கப்பில் டைரெக்டாக இந்த ரஸ்னா ஃப்ளேவர் உள்ள அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் சிரப்பு. இதுலேயே நம்மளுக்கு எந்தெந்த கலர் தேவையோ அந்தந்த கலர் கலந்துக்க வேண்டியதான். என்கிட்ட பச்சை கலர் இல்லை, அதனால் நான் வந்து ரெட் ஆரஞ்சும் ஒரு எல்லோ கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற விட போகிறோம். அந்த சர்க்கரையோட இனிப்பு, அந்த எசன்ஸு ஊற்றிருக்கோம், அந்த ஃப்ளேவர் எல்லாம் கலந்து 4 மணி நேரத்துக்கு பிறகு நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போது நம்ம வந்து ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் உள்ள எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து நிழல்லையே உலர வைக்க போகிறோம். அதாவது காய வைக்க போகிறோம். வீட்டு உள்ளேயே ஒரு சீட்டில் தனித்தனியாக காய வச்சுக்கோங்க. காஞ்சதும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே தயார் பண்ணி செய்யும்போது நம்மளுக்கு செலவும் மிச்சம், கடையில் வாங்குகிற பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம தர்பூசணி சீசன் இருக்கிறதால நம்ம செஞ்சிட்டோம். தர்பூசணி கிடைக்காதப்போ பப்பாளி காயிலையும் இந்த மாதிரி Duty Fruity செய்யலாம். நல்லா உலர வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா Duty Fruity தயாராகிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.